தலைநகர் கருவூர் வஞ்சிமாநகர் அரசவையில் சேர நாட்டு அமைச்சர்கள், தனாதிகாரி, முக்கிய கணக்காளர்கள், சேனாதிபதிகள், படைத்தளபதிகள், ஒற்றர் தளபதிகள், சேரனுக்கு நெருங்கிய வேளிர்கள் என பலர் கூடியிருந்தனர். சேரன் பெருஞ்சேரலாதனிடமிருந்து ஓலை கிடைக்கப் பெற்று வஞ்சிக்கு வந்த பிறகுதான் ரகசிய அழைப்பு தனக்கு மட்டும் அனுப்பப்படவில்லை, அனைவருக்கும் அனுப்பப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்தவர்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள். அவையில் எதிர்பாராமல் சந்தித்துக் கொண்ட நண்பர்கள் அனைவரும் வியப்பில் நலம் விசாரித்தபடியே அளாவிக் கொண்டிருந்தனர். அவைக்கு ரகசியமாக அழைக்கப்பட்டவர்கள் எவருக்கும் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற தகவல் தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் அனைவருமே சோழ நாட்டுப் போரை பற்றி விவாதிக்கத்தான் சேரன் பெருஞ்சேரலாதன் அழைத்திருக்கிறார் என்பதை ஒருவாறு ஊகித்தனர். ஆனால் யாரும் யாரிடமும் அதை பற்றி வாயை திறக்கவில்லை. சேரமானே முறைப்படி அறிவிக்கட்டும் என எண்ணி அமைதி காத்துக் கொண்டிருந்தனர். அவை நிரம்பிய பிறகு இரண்டாவது சாமத்தின் தொடக்கப் பொழுதில் சேர மாமன்னன் மலைநாட்டு வேந்தன் அக்னி வழி தோன்றல் சேரர் குலத் திலகம் மாமன்னர் ராஜாதிராஜர் ராஜகம்பீரர் சேரமான் பெருந்தோளாதன் பெருஞ்சேரலாதன் அவைக்கு வருகிறார் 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 என கட்டியங்காரன் சேரமன்னனின் வருகையை அனைவருக்கும் உரத்த குரலில் தெரியப்படுத்த அக்கணமே சேனாதிபதிகள், படைத்தலைவர்கள், அமைச்சர்கள், வேளிர்கள் என அனைவரும் எழுந்து நின்று மன்னருக்கு மரியாதை செலுத்தினார்கள். நீதி தவறாது ஆட்சி செலுத்தும் செங்கோலை வலது கையில் பிடித்தபடி அவைக்குள் கம்பீரமாக நுழைந்த சேர மன்னன் பெருஞ்சேரலாதன் அவையோரின் மரியாதையை ஏற்றுக்கொண்டு தனது சிம்மாசனத்தில் அமர்ந்தார். இரத்தின கற்கள், பவளம், வைடூரியம், வைரம், முத்து ஆகியவை பதிக்கப்பெற்ற அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்தபோது சிம்மத்தைப் போன்றே கம்பீரமாக காட்சியளித்தார் சேரன் பெருஞ்சேரலாதன். இடையில் தொங்கிய வாள், கையில் இருந்த செங்கோல், தலையில் சூடியிருந்த மாணிக்கக் கற்கள் பதிக்கப்பெற்ற மணி மகுடம் ஆகியவற்றோடு அமர்ந்திருந்த சேரனைக் கண்ட அனைவருக்கும் பயம் கலந்த மரியாதை தோன்றியிருந்தது. அடக்கத்துடன் அனைவரும் பார்வையை மன்னர் மீது செலுத்த பதிலுக்கு அனைவரையும் பார்வையால் ஊடுருவிய சேரன், அழைத்தவர்கள் அனைவருமே வந்துவிட்டார்கள் தானே என கம்பீரத்துடன் வினவலானார். அவரது அந்த சிம்ம முழக்கம் அந்த அவைக்குள் எதிரொலித்து அடங்க சில கணங்கள் ஆனது. அரசே, அனைவரும் வந்துவிட்டார்கள். ஆனால் என கூற பயந்து பதிலை பாதியிலேயே நிறுத்தினான் சேரனுக்கு அருகில் நின்று கொண்டிருந்த சேரனின் மெய்க்காவல் படைத்தலைவன். என்ன ஆனால் தொடர்ந்து கூறு, கட்டளையிட்டார் மன்னர். அரசே, இளவரசரை தவிர்த்து மற்ற அனைவரும் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். எங்கே அவன்? அதட்டலுடன் வினவினார் மன்னர். இளவரசர் படை வீரர்கள் தங்கியிருக்கும் பாசறைக்கு சென்று விட்டார். நேற்று இரவு அரண்மனையில் தானே தங்கியிருந்தான்? ஆம் அரசே. எப்போது அரண்மனையிலிருந்து புறப்பட்டான்?
காலை முதல் சாமத்தின் இரண்டாவது பொழுதில். காலையிலா என வினவியபடியே வெறுமனே இருந்த இளவரசனுக்குரிய அரியாசனத்தையும் அருகில் அமர்ந்திருந்த அமைச்சர் ஓதவஞ்சியையும் மாறி மாறி பார்த்தான் சேரமான் பெருஞ்சேரலாதன். அமைச்சர் ஓதவஞ்சியைப் போன்றே இளவரசனும் சேரமான் பெருஞ்சேரலாதனின் கட்டளைக்கு கீழ்ப்படிய மறுக்கிறார் என்பதை அந்த பார்வையிலிருந்து சிலர் புரிந்து கொண்டார்கள். சரி, வராதவர்களைப் பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை என கூறியவன் அந்த அறையையும் அவனுக்கு முன் ஆசனத்தில் அமர்ந்திருந்தவர்களின் விழிகளில் ஊடுருவி அனைவரையும் நோக்கினான் மன்னன். பிறகு அவனுக்கு மயிலிறகால் சாமரம் வீசிக்கொண்டிருந்த இரண்டு பணிப்பெண்களிடம், அரண்மனை நந்தவனத்தின் காற்று நன்கு வருகிறது, நீங்கள் சென்று மகாராணிக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்யுங்கள் என கட்டளையிட்டான்.
அப்படியே ஆகட்டும்.
ஆகட்டும் அரசே.
என கூறிய இரு பெண்களும் அங்கிருந்து வெளியேறினர். தனது சிம்மக் குரலை உயர்த்தி தொண்டையை கனைத்து கொண்டார் சேரமான் பெருஞ்சேரலாதன். பிறகு, உங்களை அழைத்ததற்கான நோக்கத்தை அனைவருமே ஓரளவு ஊகித்திருப்பீர்கள் என நம்புகிறேன். உங்கள் ஊக்கத்தின்படியே சோழ நாட்டு படையெடுப்பை பற்றித்தான் இன்று நாம் விவாதிக்கப் போகிறோம். அதற்கு முன் உங்கள் அனைவருக்கும் இரண்டு முக்கியமான செய்திகளை அறிவிக்கப் போகிறேன் என கூறி பேச்சை நிறுத்தினார். அரண்மனைக்குள் சிறு சலசலப்பு மீண்டும் தோன்றியது. அனைவருமே மன்னரின் அறிவிப்பு என்னவாக இருக்கும் எனும் எதிர்பார்ப்பில் மன்னரின் முகத்தையே நோக்கலானார்கள். ஆனால் அமைச்சர் ஓதவஞ்சி மட்டும் எந்த எதிர்பார்ப்பும் அடையாமல் அமைதியாக அமர்ந்திருந்தார். இத்தனை நாட்களாக நமக்கு ஆலோசனைகளை வழங்கிக் கொண்டிருக்கும் பேரமைச்சர் ஓதவஞ்சி ஓய்வெடுக்க விரும்புகிறார். ஆதலால் அவரை அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் விடுவிக்கிறேன் என கூறியதுதான் தாமதம். அடுத்த கணம் அனைவருமே பெரும் அதிர்ச்சியில் உறைந்தார்கள். ஏனெனில் அமைச்சர் ஓதவஞ்சியின் நேர்மை, எளிமை, அறநெறி தவறாத அவரது பண்பை சேர நாட்டின் கடைக்கோடி மக்கள் கூட அறிந்திருக்கிறார்கள். மன்னரின் அறிவிப்பை கேட்டதும் எழுந்த பொறை நாட்டு வேளிர் சிம்மக் கடுங்கோ, அரசர் தங்களது முடிவினை மறுபரிசீலனை செய்ய வேண்டுமாய் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அமைச்சர் ஓதவஞ்சியை பணியிலிருந்து விடுவித்தால் இழப்பு நமக்குத்தான் என கருதுகிறேன். அவரது அனுபவம் நமக்கு எப்போதும் துணையிருக்க வேண்டும் என்பது எனது தனிப்பட்ட கருத்து. அவரது இடத்தை யாராலும் பூர்த்தி செய்ய இயலாது என நான் நம்புகிறேன் என கூறிவிட்டு அமர்ந்து கொண்டார். மற்ற சில வேளிர்கள் மற்றும் படை சேனாதிபதிகளும் எழுந்து பொறை நாட்டு வேளிரின் கருத்தை ஆதரித்து பேசினார்கள். அவர்கள் கூறிய அனைத்தையும் கேட்டுக்கொண்ட பிறகு மன்னர், அமைச்சர் ஓதவஞ்சியை பணியிலிருந்து விடுவித்திருப்பதால் ஏற்பட்டிருக்கும் இழப்பை நானும் அறிவேன். ஆனால் இது அவரது தனிப்பட்ட விருப்பம். அதில் தலையிடும் உரிமை நமக்கு இல்லை என்றே கருதுகிறேன். அவருக்கு ஆனைமலைக்கு அருகில் இருக்கும் கிராமங்களை அவரது சிறிய பணிக்கு பரிசாக பட்டயம் எழுதி கொடுக்க உத்தரவிடுகிறேன் என்றார். உடனே எழுந்த அமைச்சர் ஓதவஞ்சி, மன்னரின் பெருந்தன்மைக்கு மிக்க நன்றி. மன்னர் என்னை விடுவித்ததற்கே நன்றி கடன் பட்டவனாகின்றேன். எந்த பரிசுகளும் எனக்கு தேவையில்லை என கூறிவிட்டு அமர்ந்து கொண்டார். ஓதவஞ்சியின் பதிலை கேட்டு அனைவருமே அக்கணம் அதிர்ச்சியடைந்தார்கள்.
ஓதவஞ்சியின் அந்த பதிலின் மூலம் இருவருக்கும் இடையில் ஏற்பட்டிருக்கும் கருத்து வேறுபாட்டினை அனைவருமே அறிந்து கொள்ளலானார்கள். ஓதவஞ்சி வகித்த அமைச்சர் பொறுப்பை இனி என் தலைமை குரு ஆசான் ஆச்சாரியார் கவனிப்பார் என இரண்டாவது கட்டளையையும் உதிர்த்தான் பெருஞ்சேரலாதன். அந்த கட்டளையை ஓதவஞ்சி எதிர்பார்த்திருந்ததால் அவர் எந்த ஆச்சரியத்தையும் அடையவில்லை. ஆனால் மற்ற அனைவருமே அக்கணம் அதிர்ச்சியடைந்தார்கள். மன்னரின் இந்த இரண்டு அறிவிப்புகளும் அனைவரையும் விரக்தியடையச் செய்திருந்தன. மன்னரின் அறிவிப்பில் யாருக்கும் உடன்பாடு இல்லாவிட்டாலும் மன்னரை எதிர்த்து பேசாமல் அனைவருமே அமைதி காத்தனர். சேரனை எதிர்த்து பேசுபவர்கள் இருவர். ஒருவர் அவரது மகன் சேர இளவரசன், மற்றொருவர் அமைச்சர் ஓதவஞ்சி. சேர இளவரசன் அவையில் இல்லை. ஓதவஞ்சி பதவியிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு ஊமையாகிப் போனார். அவையில் சலசலப்பு தோன்றிக் கொண்டிருந்த போதே சேரமான் பெருஞ்சேரலாதன், சோழ நாட்டின் மீது சேரநாடு படையெடுப்பதற்கான தக்க சமயம் வந்துவிட்டதாக கருதுகிறோம் நாம். முழு நிலவு அன்று நாம் புகாரை முற்றுகையிடப் புறப்படலாம் என திட்டமிட்டிருக்கிறேன். சேனாதிபதிகள் மற்றும் படைத்தலைவர்களின் கருத்தினை அறிய விழைகிறோம் என்றார். அவையில் சிறிது நேரம் பெருத்த அமைதி நிலவியது. சேரமான் பெருஞ்சேரலாதனும் அவையினர் ஒவ்வொருவரின் கருத்தும் என்ன என்று முகமாற்றத்தைக் கொண்டே அனுமானித்துக் கொண்டிருந்தார். அமைதி எவ்வளவு நேரம் நீடிக்கிறதோ அவ்வளவு நேரம் நீடிக்கட்டும் என கருதிய பெருஞ்சேரலாதனும் அமைதி காக்கவே செய்தார். ஆசனத்திலிருந்து எழுந்த சேரநாட்டின் சேனாதிபதி, அரசே, தங்கள் கட்டளை எதுவானாலும் அதனை செயல்படுத்த சித்தமாக இருக்கிறோம். இன்றே நமது படைகள் புகாரை முற்றுகையிடட்டும் என தாங்கள் கட்டளையிட்டால் அடுத்த கணமே நமது சேனைகள் நகரத் தொடங்கிவிடும். நம் வீரர்களும் சோழ நாட்டு படையெடுப்பை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ஆணையிடுங்கள் அரசே என வேண்டினார். சேனாதிபதியின் பதிலை கேட்டதும் சேர மன்னரின் முகத்தில் பெருமை தவழவே செய்தது. சேரனின் படைத்தலைவரும் உம்பர்காட்டின் வேளிருமான உம்பர்காடன் எழுந்து தனது கரகரத்த குரலால், அரசே, சோழ நாட்டை தோற்கடிக்க வேண்டும் என்று தங்கள் முன்னோர்கள் பலர் முயன்றிருக்கிறார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் பெருநற்கிள்ளி, செம்பியன், இளம்பெருஞ்சென்னி என பலரும் முறியடித்து விட்டார்கள். அரசன் இல்லாத நாட்டை தாக்குவது தர்மம் அல்ல என்று இத்தனை நாட்களாக நாம் அமைதி காத்தோம். சென்னியின் மகன் வளவன் புகாரில் முடிசூடிக் கொண்டான். ஆணையிடுங்கள் அரசே என்றார் ஆவேசத்துடன். சோழ நாட்டின் மீது போர் தொடுக்க வேண்டுமென்றால் சரியான அரசியல் காரணம் வேண்டுமே. எதை போருக்கான காரணமாக கூறப்போகிறோம் என வினவினார் தனாதிகாரி. அதுவரை அமைதியாக காணப்பட்ட ஆசான் ஆச்சாரியார் ஆசனத்திலிருந்து எழுந்து, புகாரில் சோழ நாட்டு படைத்தலைவன் நமது உறையூர் பிரதிநிதியான இருங்கோவேளை அவமதித்து உனக்கு துணையாக பெரும் படையை திரட்டிக் கொண்டு வா, நாம் சமர்க்களத்தில் சந்திப்போம் என வெஞ்சினம் உரைத்திருக்கிறான். உனக்கு துணையாக என அவன் கூறிய சொற்கள் நம்மை, பாண்டியரை, மற்ற வேளிர்களைத்தான். போருக்கான காரணமாக இதையே ஏன் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது என தெரிவிக்கலானார். அந்த படைத்தலைவன் தான் குமரிக்கடலில் மரணித்து விட்டானே, பிறகு எப்படி போருக்கான காரணமாக அவனது வார்த்தைகளை எடுத்துக்கொள்ள இயலும்? அவன் மரணித்திருக்கலாம், ஆனால் அவன் ஏற்படுத்திய தாக்கம் இன்னும் மறையவே இல்லையே. அவன் மறைந்ததும் சோழ இளவல் வளவன் நமது பிரதிநிதி இருங்கோவேலிடமும் நம் மன்னர் சேரமான் பெருஞ்சேரலாதனிடமும் மன்னிப்பு கோரியிருக்க வேண்டும். மன்னிப்பு கேட்டிருக்காவிட்டாலும் நம் மன்னரிடம் அடைக்கலம் கேட்டிருக்க வேண்டும். அப்படி அவன் எதையுமே செய்யவில்லை. கிழவர்களான வளவனார் மற்றும் இரும்பிடர் தலையன் ஆகியவர்களை கொண்டு போருக்கு ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறான் என சோழ நாட்டிலிருந்து கிடைக்கும் ஒற்றுத் தகவல்கள் தெரிவிக்கின்றன என ஆசான் ஆச்சாரியார் கூறிக்கொண்டிருந்த போதே இடைமறித்த ஓதவஞ்சி, ஆசான் இளமையுடன் காணப்படுவதை போன்றல்லவா வளவனாரையும் பிடர்த்தலையனையும் கிழவன் என்கிறார் என கூறியதுதான் தாமதம். அடுத்த கணம் அந்த அவையில் பெரும் சிரிப்பொலி எழுந்தது. ஆசான் அனைவரையும் முறைக்க அடுத்த கணமே அனைவரும் சிரிப்பினை அடக்கிக் கொண்டனர். கிழவனானாலும் இப்போது மகேந்திர வளவனாரை எதிர்த்து வாழ் சமரிடும் துணிவு இங்கிருக்கும் நம் சேனாதிபதிகளுள் ஒருவனுக்கும் கிடையாது. எதிரி நாட்டவன் என்பதற்காக நாம் அவர்களை மரியாதையின்றி அழைக்கக்கூடாது ஆசானே. அவர்களின் வீரத்திற்கு நாம் தலைவணங்கியே ஆக வேண்டும் என கூறிக்கொண்டிருந்த போதே இடைமறித்த ஆசான், இந்த ஆசானுக்கு யாரும் மரியாதையை பற்றி வகுப்பெடுக்க தேவையில்லை. யாருக்கு என்ன மரியாதையை எப்படி அளிக்க வேண்டும் என்பதை நான் அறிவேன் என அவர் தனது பூணூலை வருடியபடியே ஆவேசத்துடன் கூறலானார். போரினை பற்றி நாம் விவாதிக்கலாமே என குறுக்கிட்ட சேரமானின் கண்டிப்பான குரலை கேட்டு இருவரும் அமைதியாகினர். அரசே, இருங்கோவேலிடமிருந்து தகவல் ஏதாவது கிடைத்ததா? போரை முன்னின்று நடத்த வேண்டியவன் அவன்தானே. போருக்கு தலைமை வகிக்கப் போவது யார்? அதை தாங்கள் இன்னும் தெரிவிக்கவில்லையே என வினவினார் உம்பர்காடன். இல்லை உம்பர்காடா, உறைந்தையிலிருந்து ஓலையை கடந்த ஒரு கிழமை காலமாகவே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். இன்று அல்லது நாளை வந்து சேர்ந்துவிடும். ஓலை கிடைத்ததும் நாம் நமது போர் பிரகடனத்தை வெளியிடுவோம். இந்த முறை நானே போரினை முன்னின்று நடத்தப் போகிறேன். போருக்கு தலைமை வகிக்கப் போகிறவனும் நானே. இன்னொரு தகவல் கேள்.
அரசே, போருக்கு அழுந்தூர் தவிர மற்ற சோழ நாட்டு மற்றும் பாண்டிய நாட்டு வேளிர்கள், பாண்டியர்கள் என அனைவரும் சோழ நாட்டை நிர்மூலமாக்கத் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறிவோம். இந்த போரில் சேர நாட்டு படைகள் மட்டும்தான் புகாரை தாக்கப் போகிறதா, அல்லது அனைவரும் சேர்ந்த கூட்டுப்படைகள் தாக்கப் போகிறதா? சிறு பாலகனை எதிர்க்க அத்தனை பெரும் படைகள் செல்வது அநீதி என்று நம் ஓதவஞ்சி கருதுகிறார். ஆதலால் சோழ நாட்டை சேர நாட்டுப் படைகளே தாக்கப் போகின்றன. அரசே, ஒரு வேண்டுகோள். என்ன உம்பர்காடா? தாங்கள் தலைமையேற்றால் சோழ நாடு அழிவது உறுதி. அதில் உம்பர்காடனின் பங்கும் இருக்க வேண்டும் என கருதுகிறேன் என்றார் பணிவுடன். உடனே ஆசனத்திலிருந்து எழுந்த துளு கொண்கானா நேரிமலை குடுநாட்டு வேளிர்கள், அரசே, நாங்களும் தங்களுடன் சேர்ந்து போரில் ஈடுபட விரும்புகிறோம், அனுமதியளிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கலாயினர். இது என்ன அசட்டுத்தனமான கேள்வி? சேரன் தன் துணைவர்களின் துணையின்றி எந்த காரியத்தையாவது செய்திருக்கிறானா? சேர நாட்டின் தூண்கள் நீங்கள், உங்களையன்றி நான் புறப்படுவதா? உங்கள் சேனைகளை துரிதப்படுத்துங்கள். சேர நாட்டின் சேனைக்கு பக்க சேனையாக வரட்டும். வரும் முழு நிலவன்று பயணத்தை தொடங்குகிறோம். சபை களையட்டும் என முழங்கினான் சேரன். அப்போது அவைக்குள் அவசர அவசரமாக ஓடி வந்த கட்டியங்காரன் காவலனின் காதுகளில் எதையோ கிசுகிசுத்தான். உடனே ஓடி வந்தவன் சேரமானின் மெய்க்காவல் தலைவனின் காதுகளில் செய்தியை தெரிவித்தான். அவன் சேரனிடம், அரசே, சேர நாட்டு இளவரசனின் மெய்க்காவல் தலைவன் அவைக்கு வருகை தர அனுமதி கோருகிறான். அவையில் எதையோ தெரிவிக்கச் சொல்லி இளவரசர் செய்தி அனுப்பியிருக்கிறார். இன்னொரு செய்தி என்ன? உறைந்தையிலிருந்து வேந்தன் வந்திருக்கிறான், அதுவும் ஓலையுடன். முதலில் இளவரசனின் மெய்க்காவல் படைத்தலைவனை அனுப்பச் சொல், பிறகு வேந்தன் வரட்டும். தங்கள் கட்டளை அரசே என தெரிவித்த மெய்க்காவல் படைத்தலைவன் கட்டியங்காரனிடம் தகவலை தெரிவித்தான். கட்டியங்காரன் அவையை விட்டு வெளியேறினான். சிறிது நேரம் கழித்து அவைக்கு வந்த சேர இளவலின் மெய்க்காவல் படைத்தலைவன் சேரமான் பெருஞ்சேரலாதனிடம் பணிந்து வணக்கத்தை தெரிவித்துவிட்டு மன்னரின் கட்டளையை எதிர்பார்த்தபடியே அவரது முகத்தை பார்த்தபடியே நின்று கொண்டிருந்தான். என்ன செய்தி? அதிகாரத்துடன் வினவினார் மன்னர். அரசே, இளவரசர் சோழ நாட்டு படையெடுப்பிற்கு ஆயத்தமாக இருப்பதாக தங்களிடம் தெரிவிக்கச் சொல்லி அனுப்பியிருக்கிறார் என கூறியதும் அவையே மகிழ்ச்சியில் நிரம்பியது. அப்போது மீண்டும் குறுக்கிட்ட இளவலின் மெய்க்காவல் படைத்தலைவன், அரசே, தாங்கள் அனுமதியளிக்கும் பட்சத்தில் இன்னொரு தகவலையும் தெரிவிக்க சித்தமாக இருக்கிறேன் என்றான். தயக்கம் வேண்டாம், தங்கள் உத்தரவு அரசே. இந்த போரில் இளவரசருக்கு தினையளவும் ஈடுபாடில்லை. சோழ இளவல் வளவனுக்கு உரிய ஆசனத்தை பெற்றுக் கொடுப்பதே நமது நியதி. போரில் விருப்பம் இல்லை என்றாலும் மன்னரின் உத்தரவை ஏற்று நடப்பது இளவரசனின் கடமை. அதிலிருந்து ஒரு நாளும் வழுவ மாட்டேன் என்று நான் கூறியதாகச் சொல் எனத் தெரிவித்தார். சரி, நீ புறப்படலாம். இன்று மாலை இளவரசனுக்கு வேண்டிய கட்டளைகள் பிறப்பிக்கப்படும். நீ இப்போது கிளம்பலாம் தங்கள் உத்தரவு அரசே என கூறிய இளவலின் மெய்க்காவலன் இரண்டு அடி மன்னரை பார்த்தபடியே பின்னால் நடந்தவன் பிறகு திரும்பிச் செல்லலானான். சிறிது நேரம் கழித்து வேந்தன் அரசவைக்குள் நுழையலானான். உள்ளே நுழைந்த வேந்தனைக் கண்ட பெருஞ்சேரலாதன் உட்பட அவனை அறிந்த அனைவரும் வியக்கவே செய்தார்கள். உள்ளே அவன் நுழைந்ததுமே அவனிடம், வேந்தா, இது என்ன புதுக்கோலம் என வினவலானார். அரசர் மற்றும் அவையினருக்கு தனது வணக்கத்தை தெரிவித்துவிட்டு, அரசே, புகார் ஒற்றர்கள் தொல்லை மிகுந்துவிட்டது, ஆதலால்தான் இந்த மாறுவேடம் என பதிலளிக்கலானான். அவனது பதிலையும் அவனது உருவத்தையும் கண்டு சிரித்த மன்னர், வேந்தா, வந்த செய்தி என்ன என ஆர்வத்துடன் வினவினார் மன்னர். அரசே, உறைந்தையிலிருந்து ஓலை கொண்டு வந்துள்ளேன் என கூறியபடியே வேந்தன் இடைச்சுருளில் பாதுகாப்பாக வைத்திருந்த வைதீகர் கொடுத்தனுப்பிய ஓலையை சேரமானிடம் நீட்டினான். அரசருக்கு அருகில் நின்று கொண்டிருந்த சேர மன்னரின் மெய்க்காவல் தலைவன் ஓலையை வாங்க படிகளில் இறங்கலானான். அதற்குள் முந்திக் கொண்ட ஓதவஞ்சி அந்த ஓலையை வேந்தனிடமிருந்து வாங்கிக் கொண்டார். ஓலையை பிரிக்காமலேயே அதை சுற்றியிருந்த நூல் கயிறு, அதில் இடப்பட்டிருந்த ராஜமுத்திரை ஆகியவற்றை பார்த்து அது இன்னும் பிரிக்கப்படவில்லை என்பதை அறிந்து கொண்டார். பிறகு கண்களில் அந்த ஓலையை ஒற்றிக்கொண்டவர் முத்திரையை உடைத்து நூலினை அவிழ்த்து ஓலையை பிரித்து பார்க்கலானார். கன நேரம் அந்த ஓலையையே வியப்புடன் பார்த்து கொண்டிருந்தார். பொறுமையை இழந்த மன்னர் பெருஞ்சேரலாதன், அந்தணரே, ஓலையில் என்ன எழுதியிருக்கிறது, விரைந்து கூறுங்கள் என கட்டளையிடலானார். அவருக்கு எந்த பதிலையும் அளிக்காத ஓதவஞ்சி ஓலையை மன்னனிடம் நீட்டினார். மன்னரும் அந்த ஓலையை வாங்கி பார்த்துவிட்டு வாயடைத்து போனார். சிறிது நேரம் அந்த ஓலையையே பார்த்து கொண்டிருந்தவர், ஓலையில் என்ன எழுதியிருக்கிறது, எதுவும் புரியவில்லையே என்றார். மன்னா, இது வைதீகர்களின் பழமையான மறைமொழி. இதனை நம் ஆசான் ஆச்சாரியாரால் வாசிக்க இயலும் என நம்புகிறேன் நான் என பதிலளித்தார் ஓதவஞ்சி. மன்னர் ஓலையை நீட்ட ஆசனத்திலிருந்து எழுந்த ஆசான் ஆச்சாரியார் அதை பெற்றுக்கொண்டு பார்வையை ஓலையில் செலுத்தினார். அதை படிக்க படிக்க அவருக்குள் கோபமும் ஆவேசமும் பலமாக பெருகத் தொடங்கியது. சபையினில் அதை வெளிப்படுத்துவது தவறு என்பதால் அவரது உணர்ச்சிகளை அடக்கிக் கொண்டார். ஓலையை வாசித்து முடித்ததும், வைதீகன் பாகவதன் பெரும் மடையனாக இருக்கிறானே, சேரனே போருக்கு தயாராகிவிட்டான். இந்த சூழலில் இப்படி ஒரு ஓலையையா அந்த மூடன் அனுப்ப வேண்டும்? வெண்ணெய் திரண்டு வரும் நேரத்தில் தாழியை உடைத்து விடுவான் போலிருக்கிறதே. நல்ல வேளை இதை அழிந்துவிட்ட மொழியில் எழுதியிருக்கிறான். எப்படியாவது சமாளித்து விட வேண்டும் என முணுமுணுத்துக் கொண்டார். அவரது வாய் முணுமுணுத்ததையும் ஓலையை பார்த்த பிறகு சிவந்துவிட்ட அவரது விழிகளையும் ஓதவஞ்சி கவனிக்கத்தான் செய்திருந்தார். அப்போது அவரது முகத்தில் இளநகை கன நேரத்தில் தோன்றி மறைந்துவிட்டுச் சென்றது.